வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நமக்குன்னு யாருமே இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருத்தருக்கும் சரியான ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்கும். அது என்ன பாடம் தெரியுமா? யாரையுமே நம்பாதீங்க அப்படிங்கிற ஒரு பாடம். நீங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, யாருமே வேணாண்டா சாமி அப்படின்னு தனியா போய் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் சொந்த பந்தம் மேல பாசம் இல்லாமலாம் போய் உட்கார்ந்துருக்க கிடையாதுங்க. சொந்தங்கள் மேல பாசம் வச்சு கடைசியில பைத்தியக்காரனா மாறி முட்டாள்தனமா எல்லாராலையும் ஏமாற்றப்பட்டதுனால எனக்கு யாருமே வேணாண்டா சாமின்னு யாரையுமே நம்பாத அவங்க தனிமையில போய் உட்கார்ந்துருப்பாங்க. இதுதான் வாழ்க்கை அவங்களுக்கு கத்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தருடைய இடத்த இன்னொருத்தரை வச்சு நாம நிரப்பிடலாம் அப்படின்னு வேணா நம்ம மனசுல நினைக்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஒருத்தருடைய இடத்தை இன்னொருத்தர் நினைவுபடுத்த முடியுமே தவிர நினை நிரப்பிவிட முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையான அன்பு வச்சிருக்கிறவங்களை உதறி தள்ளிட்டு போயிட்டு மறுபடியும் அந்த அன்பு வேற ஒருத்தர்கிட்ட இருந்து கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. நீங்க உதறி தள்ளிட்டு போற அடுத்த நிமிஷமே போலியான ஒரு அன்பு தான் அந்த இடத்துக்கு வருமே தவிர உண்மையான அன்பு வராது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உண்மையாவே உங்க மேல அன்பு பாசம் வச்சிருக்கிறவங்களை உதறி தள்ளுறதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் எடுங்க. பெரும்பாலும் வாழ்க்கை பாடத்தை கத்து கொடுக்கறவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேக்குறீங்களா? அவங்களுடைய பிரிவு தான் வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறதையே நமக்கு அந்த இடத்துல சொல்லி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி அன்பை காட்ட கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. ஒருத்தர் மேல பாசம் காமிக்கிறதுக்கு, அன்பு காமிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. ஆனா கோபத்தை காட்டுறதுக்கு முன்னால ஒரு நிமிஷம் கூட யோசிக்கிறதுக்கு தவறிடாதீங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காத ஒருத்தர் மேல கோபப்பட்டு கத்தி பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் நான் எல்லா வீடியோலையும் சொல்ற ஒரு விஷயம் இதுதான், கோபத்துல வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயத்தை ஆத்த முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. அளவுக்கு அதிகமா பேசி காயப்பட்டதுக்கு அப்புறம் தான் யாருக்கிட்டையுமே இதுக்கு மேல பேசவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையே நமக்கு வரும். என்னெல்லாம் பாத்தீங்கன்னா நான் பயங்கரமா பேசுவேன். ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன்னா நிறைய நேரத்துல அளவுக்கு அதிகமா பேசி அந்த இடத்துல அஹ் நிறைய தடவை கோமாளி பட்டம் வாங்கியிருக்கேன், நிறைய தடவை இன்சல்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அடுத்தவங்க டக்குன்னு நம்மளை கலாய்ச்சிருவாங்க, என்ன இப்படி பேசிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப் அதுக்கப்புறம் தான் நமக்கு புத்திக்கு சரியா உரைக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம பேசலாம், இந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கிறத காலம் தான், நம்மளுடைய வாய் தான் நம்மளுக்கு உணர்த்துமே தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேசுறதுக்கு முன்னாலேயும் கொஞ்சம் அ யோசிச்சு பேசுங்க. அளவுக்கு அதிகமா பேசிட்டு திகட்டிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படா வாய மூடுவீங்க அப்படின்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்களே தவிர, நீங்க எப்படா பேசுவீங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம நீங்க அளவுக்கு அதிகமா பேசுறப்போ அந்த இடத்துல காயப்பட்டு கண்டிப்பா நிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகள குறைச்சு அளவா பேசுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. எல்லா இடத்துலயுமே மனசு விட்டு பேசுறதுக்கும், அன்பு காட்டுறதுக்கும் ஒரு உறவு, ஒரே ஒரு உறவு நமக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையே மிகப்பெரிய சொர்க்கம் தாங்க. நெறைய பேரோட வாழ்க்கையில இந்த குடுப்பனை இல்லாத எத்தன பேர் தெரியுமா கஷ்டப்படுறாங்க. சோ நம்ம கிட்ட யாரும் ஜாலியா பேச மாட்டாங்களா? நம்ம மன கஷ்டங்களை எல்லாம் கேட்க மாட்டாங்களா? ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. சோ உங்களோட வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒருத்தர் உண்மையான அன்பா உங்க கூட பேசுறதுக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இறுக்கமா புடிச்சு வச்சுக்கோங்க, விட்றாதீங்க. சோ நெறைய பேர் அப்படி ஒரு அன்பு இல்லாம ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க இந்த உலகத்துல நெறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மனுஷங்களோட மனுஷங்க இணையறதுக்கு ஒரு பாலமா இருக்கிறது என்ன தெரியுமா? இங்க பணம் தாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அன்பு, பாசம், பரிவு இது எல்லாமே பணத்துக்கு பின்னால தான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. பணம் இருக்கா உங்ககிட்ட வழியில போறவங்க கூட வந்து பேசுவாங்க. பணம் இல்லையா சொந்தக்காரவங்க கூட யாரோ மாதிரி தான் திருப்பிக்கிட்டு போவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை. வாழக்கூடிய வாழ்க்கையில உங்களுக்கு வயசு இருக்கிறப்பவே முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி காலத்துல நீங்க பெத்த பிள்ளைங்க உங்களை காப்பாத்துறாங்களோ இல்லையோ, நீங்க சேர்த்து வச்ச அந்த பணம் கண்டிப்பா உங்களை காப்பாத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காக பணமே எல்லாமே ஆயிடுமா அப்படின்னு கேட்டா அதை நான் சொல்ல வரலங்க. பணமும் முக்கியமான தேவை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மைங்க. ஒருத்தரோட முகத்தை வச்சு என்னைக்குமே அவங்களுடைய அகத்தை அழகா இருக்கும் அப்படின்னு என்னைக்குமே முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா நல்லா பழகுனதுக்கு அப்புறம் தான் தெளிவா தெரியும் அது முகமா இல்ல முகமூடியா அப்படின்னு. நிறைய பேர் இனிக்க இனிக்க பேசுவாங்க, ஆனா மனசுக்குள்ள இருக்கிறது அத்தனையும் விஷம். சோ தயவு செஞ்சு சொல்றேன், யாரையுமே பார்த்த உடனே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க அழகா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட மனசும் அழகா இருக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. மனசுக்குள்ள ஆயிரம் விஷங்கள் இருக்கும். அதனால எல்லாரையுமே பார்த்த உடனே இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க கூட கொஞ்சம் பழகி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. என்-, என்னைக்குமே எவ்வளவுதான் வளைஞ்சு கொடுத்தாலும் ஒரு சில நேரத்துல நம்மளோட மனசு நம்மளோட மனசை உடைச்சி வேடிக்கை பார்க்குங்க இந்த வாழ்க்கை. நிறைய தடவை யோசிச்சிருப்பீங்க, வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போறோம், வளைஞ்சு கொடுத்து போறோம், எல்லாருக்கும் தேவைகளை நாம பூர்த்தி பண்றோம். ஆனா நம்ம மனசை மட்டும் எல்லாருமே சேர்ந்து இப்படி உடைச்சி ரணப்படுத்தி அதுல சந்தோஷப்பட்டு பாக்குறாங்களே அப்படின்னு ஒரு சில நேரத்துல உங்க மனசு வேதனை அடையத்தான் செய்யும். சோ அதை நீங்க மாத்தவே முடியாதுங்க. ஏன்னா மனுஷங்களுடைய கேரக்டரே அப்படிதான். எல்லா நேரத்துலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. சோ வேற வழியே கிடையாதுங்க. உங்க மனசை நீங்க தான் மாத்திக்கணுமே தவிர அடுத்தவங்க மாறுவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுமே தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி சில நேரத்துல எங்கடா இந்த உறவு அப்படின்னு நம்மளை தேட வைக்கும். இன்னும் சில நேரத்துல எதுக்குடா இதெல்லாம் ஒரு உறவா அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கும். இதுதான் வாழ்க்கை. சோ எப்போதுமே எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க, முடிவு பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ஒரு சில நேரங்கள்ல அவங்க நல்லவங்களா தெரிவாங்க, இன்னும் ஒரு சில நேரங்கள்ல கெட்டவங்களா கூட தெரியலாம். சோ வாழ்க்கை அப்படிங்கிறது இப்படித்தான் அப்படிங்கிறத ஏத்துக்கோங்க, ஏத்துக்க பழகிக்கோங்க. ஸோ நிழலு, வெயில் இது எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை. நல்லது கெட்டது இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில நடக்கத்தான் செய்யும். ஸோ ஒரு சில நேரத்துல உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா இந்த கஷ்டத்தை கடந்து போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில சந்தோஷம்தான் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்க்கை அப்படின்னா நல்லது கெட்டது சந்தோஷம் துக்கம்னு எல்லா விஷயமும் கலந்ததுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதை நல்லது மட்டும் எடுத்து அப்பப்ப நீங்க வந்து நினைச்சு பார்த்துக்கோங்க. கெட்ட விஷயங்களை அப்படியே எரேஸ் பண்ணிட்டு போயிடுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. தவறுகளை நேரம் எடுத்து பேசி தீர்த்து முடிவு பண்ணி முடிச்சிருங்க. அதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை அப்படியே வச்சுட்டு குத்தி காமிச்சிட்டே இருக்காதீங்க. குத்தி காமிக்கிறதுனால ஒரு நாளும் இந்த தவறுகள் தீர்ந்து போயிட போறது கிடையாது. அது அப்படியே சரியாயிட போறது கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேரை பார்த்துருக்கேங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை நூறு தடவை சொல்லி சொல்லி குத்தி காமிச்சு அவங்க மனசை ரணப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க ஆயிரம் நல்ல விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க, அதை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் தெரியாம பண்ணியிருப்பாங்க, தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை நேரம் கிடைக்க போதெல்லாம் குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க. குத்தி காமிக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க எந்த தப்புமே பண்ணது கிடையாதா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இதே சந்தர்ப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன முடிவு எடுத்திருப்பீங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. ஒரு சில சின்ன தவறுகளை வச்சுக்கிட்டு ஒரு மனுஷங்களை வாழ்க்கை முழுக்க குத்தி காமிச்சு காயப்படுத்துறதுல எந்த பிரயோஜனமும் வரப்போறது கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் உறவுகளுக்குள்ள விரிசல் இல்லாம, எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பேசுங்க. இதுதான் பிரச்சனையா, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பேசி முடிவு பண்ணணுமே தவிர, நீங்க பேசாம விட்டுட்டு அதை வந்து ஃபியூச்சர்ல சொல்லி காமிக்கிறது ஒன் ஒரு பர்சன்டேஜ் கூட பிரயோஜனமே கிடையாதுங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ல ஏதாவது ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும் கண்டிப்பா. ஏன்னா மனுஷங்களா இருக்கிற எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துல, ஏதாவது ஒரு இடத்துல கஷ்டங்கள், கவலைகள், சந்தோஷங்கள் இது எல்லாமே வரத்தான் செய்யும். உங்களோட வாழ்க்கையில <clears throat> ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது ஒரு டாபிக்ல வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்க தாராளமா உரிமையோட கேட்கலாம். ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.